சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருவெம்பாவை பதினாறாம் பாடல் பொருள் விளக்கத்தை பார்ப்போம். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குளவி தந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பருக்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கம் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய். பொருளை பார்ப்போம். இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரனின் சிற்றடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல் இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. விளக்கம்: ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டு பாடல். நீர் ஆவியாக மேலே சென்று மேகமாக குளிர்ந்து மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை மாணிக்க வாசகர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். மேலும் இயற்கையை தெய்வமாக வடிவெடுத்த தன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை தெளிவாக சொல்லிவிட்டார். இன்று இயற்கையை மதிக்காதவன் தன் வினைவை கண்கூடாக அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இனியேனும் இயற்கையை மதிப்போமாக. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நாளைக்கு பதினேழாம் பாசுர பாடலும் விளக்கத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.